ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னா என்ன? இது ஒரு மூட நம்பிக்கையாக கட்டுக்கதையாக என்னவா இருக்கும் அப்படின்ற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாகவே விநாயகர் சிலையை வந்து நம்ம ரெகுலராகவே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வருது. அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா நம்ம விநாயகரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சு அதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு குறிப்பிட்ட நாள் நம்ம வச்சு அதை வழிபட்டுட்டு பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய் கரைச்சிருவோம். யாருன்னா என்னென்ன யோசிச்சிருக்கீங்களா, எதுக்கு அந்த சிலையை எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு போய் கரைக்கிறோம், எதுக்கு அதை வாங்குறோம் வைக்கிறேன்னு? இப்போ சப்போஸ் அது மாதிரி சிலையை வாங்கி வைக்கும் போது நம்மகிட்டே தானே இருக்கும், எதுவும் ஆகாதுன்னு தான் நினைப்போம். ஆனால் அதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு வகையான ஐதீக காரணம் இருக்குது. ப்ளஸ் இந்த காரணம் வந்து பார்த்தீங்களா நம்மளோட லைஃபோடையும் ஒத்துப்போவோம், சரிங்களா? லைஃப்பை மேட்ச் பண்ணுறதுக்காக தான் அந்த விநாயகரை நம்ம எடுத்துகிட்டு வந்து வழிபட்டுட்டு எடுத்துகிட்டு போய் கரைச்சிரும். அது எந்த மாதிரி மேட்ச் ஆகுது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இது மாதிரி டெய்லியும் ரெகுலராக இன்ட்ரெஸ்டான வீடியோஸ்லாம் கண்டினியூவாக கன்சியூம் பண்ண, ஓகேங்களா? வணக்கம், நான் உங்கள் வேலவன். ஓகேங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி, அதுக்கு முன்னாடி விநாயகரோட மேக்கிங் ப்ராசஸை பார்த்துடலாம், சரிங்களா? விநாயகரோட மேக்கிங் ப்ராசஸ், அந்த விநாயகர் சிலை எப்படி செய்கிறாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது எதுக்கு கரைக்கிறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக புரிஞ்சிடும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் சதுர்த்தி வருது. அதுக்கு முன்னாடி நாள்லேருந்தே பார்த்தீங்கன்னா விநாயகரை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி செய்யும் போது அவங்க யூஸ் பண்ணுற பொருட்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று சிலை எப்படி செய்வாங்க, மண், அதில் தண்ணியை ஊற்றி கலந்து நல்லா நெருப்பில் அனல் ஊட்டப்பட்டு அப்புறம் காற்று ஓட்டமாக ஆற வச்சு பார்த்தீங்கன்னா அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம உயிர் கொடுப்போம் பூஜையின் மூலமாக, ஓகேங்களா? இதுக்கும் நம்மளோட ஐம்பூதங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது தெரியுங்களா? அதுக்கும் இதுக்கும் ரொம்ப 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 மேட்ச் ஆகும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த உலகத்தில் ஐம்பூதங்கள் இல்லாமல் ஒன்றுமே கிடையாது, சரிங்களா? ஏன்னா இப்போ நம்ம உடல் இருக்குது பார்த்தீங்களா, இது நம்ம உடம்பை வந்து ஐம்பூதத்தோட மேட்ச் பண்ணலாம். அது எப்படின்னு பார்க்க போனீங்கன்னா நிலம் பார்த்தீங்கன்னா நம்மளோட எலும்புகள் பலம் பார்த்தீங்கன்னா நிலம் மாதிரி நல்லா வலிமையாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீர், நம்ம உடம்புக்குள்ளே ஓடுற ரத்த ஓட்டம், தண்ணி இல்லாமல் நாமளும் ஒன்றும் கிடையாது, ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நெருப்பு, நம்மளோட உடல் வெப்பநிலை, சரிங்களா? இதை வந்து நெருப்பு கூட கம்பேரிஸ் கம்பேரிசன் பண்ணலாம். அடுத்து காற்று, மூச்சு விடுறதுங்க, சரிங்களா? இது இல்லாமல் உயிர் வாழ முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆகாயம், ஓகேங்களா? இந்த ஆகாயம் அப்படின்றதெல்லாம் இப்போ காற்று, ஆகாயம். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஆகாயம்ன்றது என்னத்தை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உயிரை யாருன்னா இருக்கிற இடத்த எக்ஸாக்டாக சொல்லுங்க பார்க்கலாம் கமெண்ட் பாக்ஸில் முடிஞ்சா. ஏன்னா அது இருக்கிற இடத்த யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அதே மாதிரி ஆகாயத்தின் எல்லையுமே அவ்வளோ சீக்கிரம் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. அதை வந்து இதுக்கு கம்பேரிசனாக சொல்கிறாங்க, சரி ஓகேங்களா? நாம் பிறந்து வளர்ந்து ஒரு மனிதனாக பிறந்து இந்த பூமியில் வளர்ந்து ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையை ஒரு கடைசியாக நம்ம இறக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு மண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா புதைக்கிறாங்க, எரிக்கிறாங்க, சரிங்களா? இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையோட சம்மந்தப்பட்டது. நம்மளோட உடலும் பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையோட சம்மந்தப்பட்டது தான். எவ்வளோதான் சிட்டி லைஃப்ல இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, கடைசியாக எல்லாரும் சேரக்கூடிய இடமும் அதுதான், சரிங்களா? ஓகே, இது எப்படிப்பா நீ விநாயகர் கூட கம்பேரிசன் பண்ணுவ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நடக்கிற விஷயம் மாதிரியே தான் விநாயகர் சதுர்த்தி எப்பயுமே வருதா ரெகுலராக, ஓகேங்களா? அது மாதிரி வர விநாயகர் சதுர்த்திக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஃபஸ்ட்டு சிலையை செய்வாங்க. சிலையை செய்ய என்னென்ன ப்ராசஸ், ஃபஸ்ட்டு வந்து மண் வேணும். நிலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்ணை எடுத்துக்கிறாங்க. விநாயகர் சதுர்த்தி வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பண்ணுவாங்கன்னா நிலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மண்ணை எடுப்பாங்க. அந்த மண்ணை எடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து என்ன பண்ணுவாங்கன்னா விநாயகர் சிலையை மேக் பண்ணுவாங்க. மேக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ், நெருப்பை வச்சு சூடேற்றி அதை வந்து வலிமை பண்ணுவாங்க, சரிங்களா? இதுலேயே பார்த்தீங்கன்னா நிலம் மண்ணை எடுத்துட்டாங்க, நீர் அதை வச்சு கரைச்சிட்டாங்க, அடுத்து நெருப்பு அதை வச்சு நல்லா வலிமையாக ஆக்கிட்டாங்க, ஓகேங்களா? அடுத்தது முடிச்சுட்டு எடுத்து வந்து காற்றோட்டமாக வச்சு ஆற வச்சிடுறாங்க, ஓகேங்களா? இது நாலாச்சு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த ஆகாயம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதைத்தான் நம்ம இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த விநாயகரை எடுத்துகிட்டு வந்து வச்சு வழிபட்டு அந்த சிலைக்கு வந்து உயிர் கொடுக்குறோம், சரிங்களா? அந்த அந்த வைக்கிற நாளுக்கு பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரோட பிறக்கக்கூடிய நாள் அப்படின்னு கூட சொல்லலாம், சரிங்களா? நாம பூமியில பிறக்கிற மாதிரி விநாயகர் வந்து ஓகே இன்னைக்கு பிறந்திருக்காரு அப்படின்றது அவரோட லைஃப் டைமை தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நாள் வச்சு எடுத்துகிட்டு போய் கரைப்பீங்க, சரிங்களா? அது வரைக்கும் வழிபட்டுட்டு வருவோம். நம்ம அன்றாட வாழ்க்கையில போகிற மாதிரி போயிட்டு இருக்கோம். கடைசியாக என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்துகிட்டு போய் கரைச்சிடுவாங்க. யாருன்னா யோசிச்சு பாருங்களேன், அவ்வளோ விலை கொடுத்து எதுக்கு அந்த சிலையை கரைக்கணும்? உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க, சரிங்களா? அதை வச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இறுதியாக எடுத்துகிட்டு போய் இயற்கையோட அதை வந்து சேர்த்தி விட்டுறது. இதுதான் நம்ம லைஃப்பில் நடக்கிற சைக்கிள்ஸை பார்த்தீங்கன்னா விநாயகர் கூட கம்பேர் பண்ணி அழகாக விநாயகர் சதுர்த்தி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து உள்ளே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இதுக்கும் நம்ம உடல்நிலைக்கும் சரி இயற்கைக்கும் சரி ரொம்ப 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 சம்மந்தம் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கணபதி இந்த கார்ட்டூன்லாம் பார்த்தீங்கன்னா விநாயகரை வந்து அவங்க அம்மா வந்து ஒரு மஞ்சளை வச்சு உருவாக்குவாங்க, அதுக்கு உயிர் கொடுப்பாங்க. அடுத்து அவங்க அப்பா வந்து அந்த தலையை துண்டிப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தலையை தேடுறதுக்காக போயிட்டு ஒரு யானை, ஒரு இறந்து கிடக்கும் யானையோட தலையை எடுத்துட்டு வந்து தான் வைப்பாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி தான் அந்த ம மஞ்சளால் உருவாக்குறதுனால இங்கே விநாயகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி இது மாதிரி மண்ணால் அழகாக உருவாக்கி அதுக்கு உயிர் கொடுத்து நம்ம எடுத்துகிட்டு போய் வாழ்க்கையை வந்து இவ்வளோதான்ப்பா உன் வாழ்க்கை, அதிகமாக ஆடாத, அதிகமாக எதுவும் செய்யாத அப்படின்றத மீன் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு ஒன்று வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருது. நாமளும் பார்த்தீங்கன்னா அதை சிறப்பாக கொண்டாடிட்டு வரோம், சரிங்களா? இதை பற்றி எதனா உங்கள் கருத்து இருந்தால் மறக்காம கமெண்ட் சொல்லிட்டு போங்க. நான் சொன்னதை ரைட்டாக தப்புன்றதை கமெண்ட் சொல்லுங்க. எனக்கு இந்த விஷயத்தை யார் சொன்னதுன்னு கேட்குறீங்களா? நான் பன்னெண்டாவது படிக்கும் போது என்னோட ரவிச்சந்திரன் சார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், அவர் தான் சொன்னார். திடீர்னு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த கான்செப்ட் எனக்கு ஞாபகம் வந்து சரி அதான் உங்ககிட்ட சொல்ல நான் அழகாக எடுத்து வந்து ப்ரெசென்ட் பண்ணிட்டேன், ஓகேங்களா? ஓகேங்க, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டான பதிவுகளை சந்திக்கிறேன், சரியா? அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பார்ந்த வளவன். மறக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஓகேங்க? நன்றி, வணக்கம்.